அகத்தியர் மலை அடிவாரமான போனக்காடுல இருக்கும். இன்னைக்கு நவம்பர் பதிமூணு, நேற்று நவம்பர் பன்னெண்டு. நேற்று விழுப்புரத்துலேருந்து வேனில் வந்து இருபது பேர் கிளம்பி வந்தோம். நம்ம வந்த வேன் அதுவும் இருக்குது பார்த்தீங்களா, அதான் நம்ம வந்த வேன். இந்த இடத்த வந்து போனக்காடு அப்படின்னுவாங்க. இங்கே ஒரு டீ எஸ்டேட், பழைய டீ எஸ்டேட் இருக்கும். இங்கே தான் அந்த புதிய ஹோட்டலும் ஒரு ஹோட்டல் இருக்கும். இந்த ஏரியாவில் இருக்க ஒரு ஹோட்டல் அந்த ஹோட்டல் தான். அங்கே தான் வந்து காலை உணவு சாப்பிட்டு மதிய உணவு வந்து டப்பாவில் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம கூட வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இந்த இங்கே ஒரு அருவி இருக்கும். இது போனக்காடு அருவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வியூவே செம்மையாக இருக்கும்னு வச்சுங்களேன். இந்த அருவியில் குளிச்சுட்டு அங்கே போய் சாப்பிடுவாங்க. இங்கே ரெண்டு பக்கமும் குளிக்கலாம், அங்கேயும் குளிக்கலாம். இங்கே வந்து ஸ்விம்மிங் பூலை ஸ்விம்மிங் பூல் போல இருக்கும், இங்கேயும் குளிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு நாள் நல்லா மழையா, அதனால் ரோட்டில் வந்து நிறைய சகதி இருக்குது அப்படின்னாங்க. அதனால் வேன் போகாது அப்படின்றதால வேனை வந்து இங்கேயே நிறுத்திட்டு அங்கே ஒரு ஜீப் தெரியுது பாருங்க, ஜீப்பில் போக போகிறோம். நிறைய பேர் வந்து லேடிஸ் வரலாமா லேடிஸ் வரலாமா நம்மகிட்ட கேட்பீங்க. இந்த முறை பாருங்கள், நம்ம வேன்லேயே பார்த்தீங்கன்னா நாலு பேர் லேடிஸ் வந்துருக்காங்க. இப்போ அடுத்த டிசம்பர் மாதத்துக்கான டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. யாராவது டிசம்பர் மாதத்தில் அகத்தியர் மலை போகணும் அப்படின்னு வச்சுன்னா உடனே கீழே தெரிய வாட்ஸ்அப் இருக்குது, ஆயிரம் ஒரு மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் அனுப்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.